Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கி ஸ்பெஷல் டே, சண்டே ஸ்பெஷலில் மகாநதி ஸ்பெஷலாக தாங்க வந்திருக்கு. ஆக்சுவலாக தாறுமாறாக வந்திருக்கு சீரியல். யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி தான் வருது. என்னென்னு பார்க்குறீங்களா? ஸோ சீரியல் வந்து ஸ்டார்ட் பண்ணோடனே சகோதரிகள் கதை அப்படின்றத வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது காவேரியும் கங்கா வந்து பேசுகிற சீன் தான். அதாவது ஃப்ரைடே முடிச்சாங்க இல்லையா, அதோடைய கண்டினியூஷன் வர மாதிரி. அதுக்கப்புறம் வந்து காவேரி வந்து விஜயை பார்க்க போகிற மாதிரி சீன்ஸ் வந்து அரேஞ்ச் ஆகுது. இதுக்கு நடுவில் வந்து அட்வொகேட் வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாருங்க. கால் பண்ணிவிட்டு, சார் இந்த மாதிரி போலீஸ் அங்கே வர மாதிரி இருக்குது, ஒரு நியூஸ் வந்திருக்கு, நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்கன்னு வந்து அப்டேட் பண்ணுறாரு. ஸோ இது வந்து யமுனா சொல்லி தான் அந்த அலர்ட் வந்ததான்றதை கண்டினியூஷன் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுறது. இந்த நியூஸ் வந்து காவேரிக்கு தெரிஞ்சது, காவேரி கங்கா தெரிஞ்சது. யமுனா வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தோடனே காவேரிக்கும் யமுனாக்கும் பயங்கர ஃபைட்டுங்க. முடியை பிடிச்சி சரியான ஃபைட்டு தான் இன்றைக்கி. அதை மொத்த பாசத்தையும் வந்து அதை கோபமாக வந்து யமுனா மேலே வந்து காவேரி இறக்கிட்டாங்க. இன்னும் முழுமையாக இறக்கலைங்க, இதுதான் ட்ரையல். ஆக்சுவலாக போக போக வரும். பயங்கரமாக பேசி என்னுடைய விஜயை நீ இப்படி பண்ணிட்டியே, உன்னால தான் வந்து அவர் அரெஸ்ட் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு நான் போய் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறாங்க. அப்புறம் நம்மளுடைய கங்கா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் வந்து யமுனாவை பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. அவன் இந்த குடும்பத்தில் எவ்வளோ ஒரு இதுவாக தாங்கின்னு இருக்கிற குடும்பத்துக்காக விஜயை வந்து பார்க்காம கூட இங்கே நினச்சிட்டு இருக்கா, அவளை எவ்வளோ வேதனையில் இருக்கிறா, எவ்வளோ சாக்ரிஃபேஷன் பண்ணுறான்றது எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஃபுல் சப்போர்ட்டை வந்து காவேரிக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஆக்சுவலாக சகோதரிகள் கதைன்றது இன்றைக்கி ஸ்பெஷல் டேயில் வந்து டைரக்டர் முழுமையாக கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். கொடுத்துருக்காரு மீன்ஸ் இன்னிலேருந்து ஆரம்பிக்கிறாருன்னு நினைக்கிறேன். எஸ், புது யமுனா அவங்களும் வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க. அந்த நெகட்டிவ் ரோலை வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குமோ சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. பட் ஆடியன்ஸோட மொத்த கோவத்தையும் வந்து காவேரியும் யமுனா சாரி காவேரியும் கங்காவும் வந்து அவங்க மேலே இறக்குற மாதிரி ஒரு சீன்ஸ் வந்து நல்லா வந்திருக்கு ட்ராக்கு. ஸோ இன்னும் நல்ல சுவாரஸ்யமான சீன்ஸ் எல்லாமே இருக்குங்க. நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அதை போடுறேன், சரிங்களா? இன்றைக்கி மறக்காமல் ஈவினிங் வந்து நீங்கள் அப்பீர் ஆகிடுங்க தயவுசெய்து. ஏன்னா அதை சீனில் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹாட்ஸ்டாரில் பார்த்தவங்க கூட சீரியலில் பாருங்கள், அதாவது மீடியாவில் பாருங்கள், சரிங்களா? இதுதான் friends as of now content. But இவ்வளோ கங்கா எடுத்து சொல்லியும் பார்த்தீங்கன்னா யமுனா வந்து திருந்துற மாதிரி இல்லை. உனக்கு குமரன் மாமா வந்து சூப்பராக நல்லவராக அமைஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து கன்வே பண்ணிகிட்ருக்காங்க. கங்கா கிளம்பி போகிறாங்க. ஸோ இதாங்க ஆஸ் ஆஃப் நோ நியூஸு. பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறையா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.